பிரியாணி கடை வச்சிருந்தவன் திமுக காரனா?
என்ன பிரியாணி மேடம்?
பொது இட பொது நாம் தமிழ் கட்சிக்காரனா? பொது இடத்துல மனை பொது கோயில் மனையில வீடு கட்டி இருந்தது திமுக கட்சிக்காரன் ஞானசேகரனா, நாம் தமிழ் கட்சிக்காரன் ஞானசேகரனா? ஆனா அந்த ஒன்றரை கோடி கட்சியில தமிழ்நாட்டுல எந்த அநீதி நடந்தாலும் அது திமுக கட்சிக்காரன் தான் இருக்கான்.
ம்
நீங்க
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
ஒரு பெண்ணும் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆசை வந்தால் கலப்பு இருக்கலாம்,
யார் திமுக காரனுக்கா?
ஏன்னா இது வாலிப வயசு. இவங்க
அது ஒன்றும் தவறல்ல.
உங்க ஐயா பெரியார் சொல்லியிருப்பாரு,
எப்படியோ
மனைவி வந்து இன்னொரு நபரோட விரும்பினால் அவரோட போகலாம், லிவிங் டுகெதர், திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது மாதிரிலாம் இருக்குது.
இங்கே பாருங்க,
அந்த வகையறா தானே நீங்களும்.
இங்கே பாருங்க, இப்போ உங்கள் தலைவர் நீங்கள்லாம் எந்த வகைரா?
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
நாங்க எங்க கட்சியிலேருந்து உர உதிர உதிரக்கூடிய இலைகளை எடுத்துக்கொண்டு நீங்க ஒரு குப்பைகளை போற நீங்க வச்சுக்க, நீங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய கட்சி?
என்ன கஷ்டம்னு சொல்கிறாரு,
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
அவனை கூட்டு வச்சு மூவாயிரம் பேர் திமுக இணைந்திருன்னு சொல்லி ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் போய் உட்கார்றாங்களே, உங்க தலைவர் என்ன அவ்வளவு வெட்டியா இருக்காங்களா? அவர் தான் வந்து கடைசி தொண்டனுக்கும் முக்கியத்துவம் கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சொன்ன வாக்குறுதிகளை நாளை கூட நிறைவேற்றல.
என்ன சொல்றாரு? யார் சொன்னா?
நான் அவரே சொல்றாரு, அவரே சொல்றாரு.
யார் சொன்னா? என்ன சொன்னார்?
ஆக அந்த வகையில நான் வாக்குறுதிகள் நான் முழுமையா நிறைவேற்றிட்டேன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்கலாம், அந்த ஒன்று ரெண்டு தான் செஞ்சது.
அவ்வளோதான்.
இவ்வளவு நாளா ஏமாத்துறீங்க பேசி பேசி, தமிழர்களே தமிழர்களே கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமா மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களை அப்படியே உள்ள தூக்கி ஒழிச்சு வச்சுட்டு போயிருவேன், என்னென்ன பேசுனீங்க.
என்னது குக்கு சார்?
குக்கு செய்திகளுக்காக
அண்ணே வாங்க அண்ணே, எப்பண்ணே வந்தீங்க?
இன்றைக்கு நம்மளுடைய சாட்டை துரைமுருகன் என்ற நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மிகப்பெரிய ஆளுமையாகிய அவரை சந்திப்பதற்கு நேரடியாக நான் வந்திருக்கின்றேன்.
பாத்தீங்களா எங்க சந்திப்பு எப்படி இருக்குன்னு?
வாருங்கள், நீங்களும் உடன் அவருடன் கேள்வி வைப்போம்.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. நாம் தமிழர் கட்சி மட்டுமே,
பரபரப்பா செய்தி வருதா, நீங்க பரபரப்பா ஆக்குறீங்களா?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை பரபரப்பாகவே காணப்படுகிறது.
இது வந்து இலை உதிர் காலமா அல்லது தலைக்கும் காலமா?
ஒரு ஒரு மாசத்துல இருபத்தாறு பாலியல் வழக்கு நடந்தா நாடு பரபரப்பாக தான் இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில் போயிட்டு உங்க கட்சிக்காரன் போயிட்டு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்தா நாடு பரபரப்பாக தான் இருக்கும். மயிலாடுதுறை முட்டத்தில் சாராயம் விற்க போன ரெண்டு பேரை தடுத்து ரெண்டு பேரை கொலை செய்யப்பட்டால் நாடு பரபரப்பாக தான் இருக்கும். கனிம வள கொள்ளை, ஆத்துமணல் கொள்ளைன்னு ஒட்டுமொத்தமான திமுகவும் அராஜகம் பண்ணா நாடு பரபரப்பாக தானே இருக்கும்.
பயங்கரமான ஆள்டா அவன். நீ விட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
திமுக அராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சி அராஜகம் பண்ணுதா?
போய் அப்புறம் பேசிக்கிடுவோம்.
பொது இடத்துல மனை பொது கோயில் மனையில வீடு கட்டி இருந்தது திமுக கட்சிக்காரன் ஞானசேகரனா நாம் தமிழ் கட்சிக்காரன் ஞானசேகரனா? இரவுல கொள்ளைக்காரன் பகல்ல திமுக காரன் சொல்லி ஒரு திமுக உடன்பிறப்பாவே வாழ்ந்திருக்கானே, அப்ப நாடு பரபரப்பா தானே இருக்கும். சண்டை போட்ட தலைவர் பிரபாகரனை பார்த்து கட்சி ஆரம்பிச்சு கூட்டம்.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
அந்த ஒன்றரை கோடி கட்சியில வந்து வேலை வாங்கி தரதா ஏமாத்துற செந்தில் பாலாஜி இருப்பாரு, செம்மன் குவாரி நடத்துற பொன்முடியும் இருப்பாரு, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய புறை துரைமுருகனும் இருப்பாரு.
எங்களுடைய
என்ன அந்த ஒன்றரை கோடி கட்சியில?
எல்லாம் தான் இருப்பாங்க, யார் இல்லாம இருப்பாங்க?
ம்.
இப்போ உங்க கட்சியில வந்து ம்
ஆனா அந்த ஒன்றரை கோடி கட்சியில தமிழ்நாட்டுல எந்த அநீதி நடந்தாலும் அது திமுக கட்சிக்காரன் தான் இருக்கான். நீங்க உலகத்துல எங்க தப்பு நடந்தாலும் அமெரிக்கா இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல எந்த தப்பு நடந்தாலும் திமுக காரன் தானே இருக்கான்.
ஓ
இல்ல, இது ரத்த பூமின்னு புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க.
ஓ இல்ல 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 அதாவது என்னன்னா, உங்களுக்கு எங்களை குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
அப்ப நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
நாங்க உங்களை குறை
ஆமா, எங்க ஆத்தாப்பம் பெத்துட்டு இருக்குது உங்களை குறை சொல்றதுக்கு தானே.
அதுக்கு தானே பெத்து விட்டுருக்காங்க.
ம்.
அதானே கேட்குறீங்க, அதானே கேள்வி வைக்கிறீங்க. அவன் ஞானசேகரனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சம்பந்தம் இல்லாத அவன் வீட்டுல போயிட்டு உங்க மா சுப்பிரமணியம் பிரியாணி சாப்பிட்டாரா?
செம்மன் ஆமா, இப்ப இங்க பாருங்க,
பிரியாணி ருசியா இருந்தா எவன் வீட்டுல போய் ஏறி சாப்பிட்டுருவீங்க ஓசி பிரியாணிக்கு.
வீட்டுல போட்டதாமா?
பின்ன ரோட்ல போட்டதே கொடுப்பாங்க.
வந்துடுறேன்.
ஒரு தொண்டன் அந்த ஏரியால இருக்கான், அவர் தொகுதிக்கு உட்பட்டு
அவன் கொஞ்சம் பாலியல் வழக்குல இருக்கான், கொள்ளை அடிக்கிறான், காசு பணம் வச்சிருக்கான்,
அவன்
நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
தொகுதிக்கு உட்பட்ட ஏரியால இருக்கான், அதனால அவரு போறாரு வர்றாரு தொகுதியில.
போக்குவரத்துமா இருக்காரு,
சொல்லவே இல்ல.
இதெல்லாம் வந்து இல்ல இல்ல அதாவது நீங்க வந்து வார்த்தை ஜால விளையாட்டுல வந்து மா
போறாரு வராருன்னு அதான் அர்த்தம். உங்க ஐயா கருணாநிதி மிஞ்சி எவனும் இல்ல.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
கருணாநிதி வந்து அவரு மறைந்துட்டாரு,
கனிமொழி எனது மகள், ராஜாத்தி கனிமொழியின் தாயார், அப்படி வார்த்தை ஜாலத்தை போடுவீங்களா நீங்க?
அதான் சொல்றேனே.
பானுமதி ஒன்றும் படிதாண்டா பத்தினி கிடையாது, நான் ஒன்றும் முற்றும் திறந்த முனி ஒன்றும் கிடையாதுன்னு வார்த்தை ஜாலத்தை போடுவீங்களே
தெரிஞ்சு போச்சா?
இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க கொண்டு வர்றீங்க?
நீங்க. சொல்றதுனால நான் சொல்றேன்,
இல்ல இப்ப விஜயலட்சுமி மேட்ரு இருக்கு, நான் வருவேன்னு பாக்குறீங்களா?
அதுவே ஒரு மேட்ரு தான். அந்த வகையறா தானே நீங்களும்.
இங்க பாருங்க, இப்ப உங்க தலைவர் நீங்கெல்லாம் எந்த வகைரா?
நாங்க தமிழர் வகையறா,
ஓ ஓ தமிழனுக்குன்னு தனி வகைரா இருக்கா?
மர தமிழே.
நாங்கெல்லாம் அப்புறம் என்ன ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்த?
நீங்க ஈவேரா வகையறா, நீங்க நீங்க ஈவேரா வகையறா.
ஏதாவது கட்டுக்கதைகள் புனையப்பட்ட செய்திகள் எல்லாம் பேசுறதும் உங்களுக்கு இல்லை.
சரி, இப்போ மேட்ருக்கு வாங்க. மேட்ருன்னு சொன்னீங்களே, ஏதோ ஒரு மேட்ரு.
கீரி புள்ள தலையா உன் எச்சிக்கல புத்தி போகுதா? நாயே நாயே பெருசு எவ்வளவு தன்மையா பேசுறாரு.
ஓ, கடைசி தொண்டனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
No comments, simply ways.
ஏதாவது நாலு சொல்லுங்களேன்.
இன்னும் ரெண்டு தான் விட்டு போயிருக்கலாம்.
திமுக ஆட்சி நிறைவேற்றின நாலு நீங்க சொல்லுங்க.
ஏங்க இங்க பாருங்க, நாலுன்னா நாற்பதாயிரம் கூட சொல்ல எங்களால் இயலும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சொன்னதையும் செஞ்சிருக்கோம், சொல்லாதையும் செஞ்சிருக்கோம்.
நாற்பதாயிரம்னா நாற்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சதா சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அதை சொல்றீங்களா?
அதாவது கொள்ளை கொலை இது மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு தெரியுமோ?
அது அதுதானே இருக்கு.
வேற தெரியாதா?
கொலை கொள்ளை மட்டும் தானே இருக்கு, வேற என்ன இருக்கு?
இல்லை இல்லை, உங்களுக்கு என்ன தெரியும்? கொலை பற்றியும் கொள்ளை அடிக்கிறத பற்றி தான் தெரியுமா?
வேற வேற என்ன இருக்கு சொல்லுங்க.
வேற ஒன்றும் அரசியலே பேச மாட்டீங்களா?
வேற தெரியும், அமெரிக்கால போயிட்டு எலக்ட்ரிக் சைக்கிளை ஓட்டி, எலக்ட்ரிக் சைக்கிள் சுவிட்ச் ஆன் பண்ணாலே ஓடும். ஆனா அதை உலகத்துல ஓட்டி எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை, வாடகை தரவில்லைன்னு பாட்டு பாடிட்டு இருந்தாரு,
ஏய் ஆறாவே விட்றா விட்றா.
அதாவது
அது தெரியும். துபாய்க்கு போயிட்டு அரபு நாடுகளுக்கு போயிட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டு வேலை வாங்கி தரதா ஏமாத்தி இவங்களுடைய பணத்தை போய் இன்வெஸ்ட் பண்ணி லூலு மால் வருதுன்னு சொல்லி நாலு வருஷமா லூலு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது எங்களுக்கு தெரியும்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
அவங்க விதைச்சாங்க, நீங்க தண்ணி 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 ஊத்தி வளர்த்தீங்க.
நாட்டை போட்டு அதுல என்ன தப்பு இருக்கு?
அதான் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அப்ப அதனாலதான் சொல்றோம் அதிமுகவும் திமுகவும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணுன்னு சொல்றோம்னா அவங்க எது பண்ணாலும் நீங்க பண்ணுவீங்க
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அதாவது ஒரு தேசத்தை ஏறக்குறைய
அப்படி சொல்ல, அவங்க அவங்க எது பண்ணாலும் நீங்க பண்ணு சொல்ல, நீங்க எது பண்ணாலும் அவங்க பண்ணான்னு சொல்லலாமா?
ஏங்க அறுபத்தி ஏழுல இருந்து தொடர்ச்சியா அந்த திராவிட கட்சிகள் தான் ஆண்டுகிட்டு இருக்கோம், சரியா? அப்படி ஆண்டு இன்னைக்கு தமிழகத்தை இந்த அளவுக்கு நீங்கெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு உங்களை வா இங்க
இத்தனை நாளா ஆண்டிங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்க?
எங்க இந்த இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தேன் எங்க?
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
ஏய் விடு, அது என்ன பேச்சு பேசுது? இன்னைக்கு உள்ள பூந்து அப்பானி மகனை துண்டு துண்டா வெட்டிட்டு வந்துடுறேன்.
பாருங்க, உங்க வயது தாண்டி நாங்க ஆட்சி பண்ணியிருக்கோம், புரிஞ்சுக்கோங்க.
ம்
உங்களுக்கு உங்க வயதை தாண்டி ஆட்சி.
பெருசு மேல போட்டீங்க.
ஏங்க
சாதாரணமா தொடர் வண்டியில மஞ்ச பைய தூக்கிட்டு வந்த ஐயா கருணாநிதி இன்னைக்கு ஆசியாவிலே
ஏங்க எவனோ இந்த லூசு பை சொன்னாங்கிறதுக்காக ஏங்க அந்த காலத்துல வந்து மஞ்சப்பையெல்லாம் இல்லைங்க. மஞ்சப்பை வந்தது இப்பத்தாங்க.
சரி ஓகே அமெரிக்கன் டூர்
Is it?
இந்த ஐம்பது ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடி கடன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மொத்தமா அஞ்சு லட்சம் கோடி கடன். இந்த ஆட்சிக்கு வந்த நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன். திமுக ஆட்சிக்கு வந்தால் நூறு வாக்குறுதி
இல்ல எல்லா பேரும் இப்படித்தான் தவறாவே பதிவு பண்றீங்க.
நிறைவேற்றும். ம்
அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கடனை வச்சுட்டு முந்தைய திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி போச்சு.
அஞ்சு முப்பது. சரி,
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வட்டி கட்டுறது எவ்வளோங்க?
நீங்க வந்து அடைப்பேன்னு சொன்னீங்களே, ஒவ்வொரு தனி மனித வருமானத்தையும் உயர்த்தும்னு சொன்னீங்களே.
நான் இங்க பாருங்க, இங்க பாருங்க ஒரு விஷயம். ஆமா, இன்னைக்கு தனி மனிதனுடைய வருமானம் உயர்ந்திருக்குல்ல.
பொய் பொய் பொய்
யாரு உங்க வருமானம்?
இன்னைக்கு இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு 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 கொத்தனாங்க எல்லாமே
காமாட்சி நாயுடு வருமானம் உயர்ந்திருக்கு, நல்ல நல்ல செல்வ செழிப்போட நாலு மோதிரம் போட்டிருக்கீங்க. இது எல்லாம் ஏறும்போது அவனுடைய வருமானம் ஏறத்தானே செய்யும். ஆனா வருமானம் எங்க உயர்ந்துருக்குது?
உயர்தான் செய்யும்.
சம்பளம் உயர்ந்தாலும் வருமானம் இந்த பக்கம் போயிருது இல்ல.
இங்க பாருங்க, இப்ப கூட நாலு சதவீதம்
ஆட்சி வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை அணுகுவோம். என்ன வாக்குறுதி? தேனு ஒழுகுச்ச காதுல. ஆக ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இருட்டா இருக்கும் பூமிக்குள்ள புது கீத்து ஒண்ணு பிறக்குதமானீங்களா? என்ன எங்க பிறக்குது?
<laughs> நல்லா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வசனம் பேசுறீங்களே, பேசாம நீங்க திரைப்படத்துக்கு இல்ல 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 என் மாப்பிள்ளை இருக்காரு திரு சீமான் அவர்கள், அவர்களும் நீங்களும் ரெண்டு பேருமே இந்த கதை வசனம் அப்படியா?
மார்ச் ஒன்னே கலைஞரின் சன்னே என்னென்ன பேசுனீங்க? ஆமா,
நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க, ரொம்ப வரவேற்க வேண்டிய செய்தி தான்.
உங்களவுக்கு பேசுற உடங்கவள் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலமே, அன்பே அழகே இன்பமே இனிய தென்றலை மரகதமணியே மாணிக்க சொல்றேன்.
இன்றைக்கு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கி எட்டு புள்ளி ரெண்டு.
சீமான்னு ஒருத்தர் இங்க இருக்க போய் தான் எட்டு வழிச்சாலை வரல. சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் அங்க பரந்தூர் விமான நிலையம் இது வரைக்கும் வரல. சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் திமுக அரசு குறைந்தபட்சம் இந்த கனிம வள கொள்ளை, ஆத்துமணல் கொள்ளையை எதிர்த்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் கேரளால இருந்து குப்பை குப்பையை கொண்டு போறதை தடுத்து நிறுத்த போராடுறான்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இப்ப மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி செங்கோட்டையில கனிம வள கொள்ளையை கண்டிச்சு கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஏன் அவர் தான் எல்லாத்தையும் இப்போ கூட்டி பெருக்கி எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இருக்காரா?
மக்கள் களத்தில் நிக்கிறோம். இல்ல இல்ல அவங்க கேரளால இருந்து குப்பையை கொட்டுறாங்க, பதிலுக்கு நீங்க கொண்டு போய் கல்லை கொட்டுறீங்கல்ல, பதிலுக்கு பதில் கிவ் அண்ட் டேக் பாலிசியில சும்மா இருப்பீங்களா?
ஆ ஆ ஆ ஆஹா ம் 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 ம்
நீங்க விடுவீங்களா? நீங்க திமுக வச்ச கல்லை கொட்டுறது குப்பையை கொண்டு கொட்டுறீங்க. கேரளாவிலையும் மழை இருக்கு, தமிழ்நாட்டிலையும் மழை இருக்கு. அங்க அறுக்கல, இங்க அறுக்கலாம். ஏன்னா அங்க மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்காரு. சொல்லிட்டாங்க, கான்ட்ராக்டை போட்டாச்சு, கமிஷனை வாங்கியாச்சு.
அப்படின்னு உத்தரவு போட்டான். கமிஷனா?
ம்
ஏங்க இது எப்ப பாரு கமிஷன்லயே இருப்பீங்களா?
அப்புறம் ஓ நீங்க ரொம்ப கரம்படாத கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர்களா?
வேற எதுவுமே தெரியாது உங்களுக்கு? லஞ்சம்னா என்னன்னே தெரியாதுங்க.
தெரியாது.
லஞ்சம்
ஊழல்
எடுத்தாலுமே குதர்க்கமா பேசுறதுனால நான் ஏதோ அமைதியா சரி ஏதோ பே பேசுறீங்க, சின்னவர் பேசுறாரு பேசட்டும்னு இருந்தா நீங்க ரொம்ப ஓவரா தான் குளிக்கிறீங்க.
நீங்க
படாது கடுப்பேத்துறார் my Lord.
நீங்க ரொம்ப தவறான தகவல்களை பரப்புரை பண்றீங்க. தயவு செய்து இது போன்ற பரப்புரைகளை பண்ணாதீங்க. ஏற்கனவே இங்க பாருங்க, ஜெயலலிதா அம்மா ஆட்சி சொல்றது கேளுங்க சார்,
ரெண்டாயிரம் ஏக்கருங்கிறது கம்மியா?
காலத்துல சின்ன பசங்க பெரியவங்க பேச்சு எங்க கேக்குறாங்க?
கொஞ்சம் ஹிஸ்டரி பக்கம் திரும்பி பாருங்க. ஜெயலலிதா அம்மா ஆட்சி
பாக்க
காலத்துல அவங்க என்ன பண்ணாங்க, மூன்று இடத்த சூஸ் பண்ணாங்க. ஏங்க இதெல்லாம் என்ன பேச்சு? ஒரு அரசு எந்த நேரத்துல இங்க பாருங்க, அரசியல்வாதிகள் பேசுறப்ப நீங்க பேசுறதெல்லாம் கணக்குல எடுத்துக்க முடியுமா?
ஒரு நாலு பேச்சு பேசுறதா இதெல்லாம் பெருசா எடுத்துக்குவீங்களா? அப்ப கணக்கு எடுத்துக்க மாட்டீங்களா?
கணக்குலயே எடுத்துக்க முடியாது.
என்னை கண்டுக்கிறது இல்லையா?
திராவிடங்கிறது கவுச்சி.
அவ்வளவு கவுச்சியா தான். திராவிடங்கிறது கவுச்சி இல்ல, நாம் தமிழருங்கிறது தான் கவுச்சியா இருக்குப்பா.
நீங்க நீங்க
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
உங்க வாயிலிருந்து உதிர்ற வார்த்தைகள் பூரா எது?
நீங்க இல்ல இல்ல நீங்க ஆடு கோழி சாப்பிட மாட்டீங்களா? ஆடு கோழி ஆடு கோழி
ஆடு கோழி எல்லாம் நாங்க வெட்டவும் மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம்.
அப்ப என்ன சாப்பிடுவீங்க?
நாங்க மனிதனை சாப்பிடுவோம்.
என்ன பேச்சு பேசுற?
அதான் சாப்பிடுறீங்களே.
அப்புறம்
தமிழ்நாடு முழுமைக்கும் தமிழ்நாடு நீங்க திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எத்தனை கொலைகள், எத்தனை பாலியல் வன்முறைகள், அதான் மனுஷக்கறி சாப்பிட கூட்டம் தானே நீங்க.
ம் இங்க பாருங்க, நீங்க ரொம்ப தகராறு பண்றீங்க.
முடியல முடியல.
அந்த இறப்புக்கு நாங்க உண்மையிலேயே வருத்தம் தெரிவிக்கிறோம். அந்த இறப்புக்காக அந்த அந்த
இறப்புக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம், கனிமூல கொள்ளைகிட்டையும் காசு வாங்கிக்கிறோம்.
என்னால முடியலடா.
அத்தனை கான்ட்ராக்டர் முதற்கொண்டு டிரைவர் எல்லாத்தையுமே பிடிச்சி உள்ள போட்டாச்சு.
கான்ட்ராக்ட் திமுக காரங்க, கான்ட்ராக்ட் திமுக
இப்ப உள்ள இருக்கானா வெளியில இருக்கானா அதை சொல்லுங்க சார்.
கொன்ன கொன்ன பிறகு உள்ளதா இருப்பான்.
உள்ளதானே இருக்கான். ரயில்வே ஸ்டேஷன்ல ஓபி உடன்பிறப்பு இல்ல.
ஊப்பினா ஊப்பினா திமுக உடன்பிறப்பா?
நீங்க பாருங்க அங்க இங்க பாருங்க எல்லா
நீ கேட்கவே மாட்டே, அதை பத்தி பேசவே மாட்டேன். நீ வேணா பாரு.
ஆ.
நீங்க எங்கேயாவது டோல்கேட்ல உங்க காரை செக் பண்ணி பார்த்தா தெரியும்.
திமுக
முதல் உங்க காருக்கு நீங்க அதை ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களானே தெரியாது. கொடியை போட்டுட்டு அப்படியே ஓ
ஆமா, காரை வந்து நாங்க அறிவாலய வாசல்ல தான் களவாண்டு வந்தேன். ஏன்னா உங்ககிட்ட மட்டும் தானே கார் இருக்கும்.
அறிவாலய அறிவாலய வாசத்துல காருக்கு சொல்லல, காருக்கு உங்க.
அவன் அறிவாலய வாசல்ல போய் எப்படி கார் திருட முடியும்? அவங்களே பெரிய திருடுறீங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.